அன்புள்ள சிவபக்தர்களே, இன்று நாம் கேட்கப் போகும் கதை பணம் இல்லாதவனின் பேரன்பு பெரும் கோயிலாக மாறிய அதிசய கதை இது. பூசலார் நாயனார் அவர்களின் வாழ்க்கை கதை. பழங்காலத்தில் திருநின்ற ஊர் என்ற ஊரில் பூசலார் நாயனார் வாழ்ந்து வந்தார். அவர் மிக எளிய வாழ்க்கை வாழ்ந்தவர். செல்வமும் இல்லை, பொருளும் இல்லை. ஆனால் சிவபெருமான் மேல் அளவில்லாத பக்தி மட்டும் இருந்தது. ஒரு நாள் என் வாழ்நாளில் சிவபெருமானுக்கு ஓர் அழகிய கோயில் கட்ட வேண்டும் என்று மனதில் உறுதி எடுத்தார் பூசலார். செல்வமும் இல்லை, பொருளும் இல்லை, ஆனால் சிவபெருமான் மேல் அளவில்லாத பக்தி மட்டும் இருந்தது. ஒரு நாள் என் வாழ்நாளில் சிவபெருமானுக்கு ஒரு அழகான கோயில் கட்ட வேண்டும் என்று மனதில் உறுதி எடுத்தார் பூசலார். ஆனால் கோயில் கட்ட காசு இல்லை, நிலம் இல்லை, உதவ யாரும் இல்லை. பலர் அவரை பார்த்து சிரித்தார்கள். கோயில் கட்ட போகிறாராம், கையில் ஒரு காசும் இல்லையே என்று. ஆனால் பூசலார் மனம் தளரவில்லை. அப்போது அவர் எடுத்த அதிசயமான முடிவு, நான் என் மனதிலேயே ஒரு கோயில் கட்டுவேன். அன்றிலிருந்து அவர் தினமும் தியானத்தில் அமர்ந்து மனதுக்குள் ஒரு கல்லையும் ஒரு தூணையும் ஒரு கோபுரத்தையும் ஒவ்வொன்றாக அமைத்தார். கோயில் அடித்தளம், கருவறை, லிங்கம், மண்டபம், பிரகாரம் ஒவ்வொன்றையும் அளவோடு அழகோடு மிகுந்த பக்தியோடு மனதில் கட்டினார். பல ஆண்டுகள் கடந்தன. இறுதியாக நாளை என் மன கோயிலின் கும்பாபிஷேகம் என்று தீர்மானித்தார் பூசலார். அந்த இரவு அதே நேரத்தில் ஓர் அரசன் பெரும் செல்வத்துடன் ஒரு மாபெரும் சிவாலயம் கட்டி கும்பாபிஷேகம் செய்ய தயாராக இருந்தான். அன்றிரவு சிவபெருமான் அரசனின் கனவில் தோன்றினார். நாளை கும்பாபிஷேகம் செய்ய வேண்டாம், திருநின்ற ஊரில் என் பக்தன் பூசலார் எனக்காக கோயில் கட்டி அதற்கு கும்பாபிஷேகம் செய்கிறான் என்றார். அரசன் அதிர்ந்தான். பூசலார் கோயிலே இல்லையே என்று குழம்பினான். அடுத்த நாள் அரசன் பூசலாரை சந்தித்த போது பூசலார் கண்களில் ஆனந்த கண்ணீர். அவர் தன் மனக்கோயிலை பற்றி எல்லாவற்றையும் சொன்னார். அப்போது அரசன் உணர்ந்தான், கல்லால் கட்டிய கோயிலை விட அன்பால் கட்டிய கோயில்தான் சிவனுக்கு பெரியது. அரசன் உடனே பூசலார் நினைத்த அதே வடிவில் ஒரு கோயிலை கட்டினார். சிவபெருமான் அருளினார், உன் இதயமே என் ஆலயம். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம், பணம் இல்லாமலேயே பெரும் பக்தனாக இருக்கலாம், ஆடம்பரம் இல்லாமலேயே சிவனை அடையலாம். உண்மையான பக்தியே சிறந்த பூஜை. ஓம் நம சிவாய.